ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எந்த ஆன்மாக்களுக்கு பிறவித்துயர் நீங்குவதில்லை என்பதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். தெளிவு அறியாதார் சிவனறியார், தெளிவு அறியாதார் ஈவனும் ஆகார், தெளிவு அறியாதார் சிவம் ஆகமாட்டார், தெளிவு அறியாதவர் தீரா பிறப்பே. தெளிவு அறியாதார் சிவனை அறியார். அறியாமை நீங்கி மனத்தெளிவு பெறாதவர்கள் சிவப்பரம்பொருளை உண்மையை உணரமாட்டார்கள். தெளிவு அறியாதார் ஜீவனும் ஆகார். அவ்வாறு பரம்பொருள் உண்மையை உணராதவர்கள் தங்களையும் உணரமாட்டார்கள். தங்களை உணராதவர்கள் பிறவி எடுத்ததன் பயனை அறிய மாட்டார்கள். எனவே அவர்கள் நல்ல ஆன்மாக்களாக மாற மாட்டார்கள். தெளிவு அறியாதார் சிவம் ஆக மாட்டார். இவ்வாறு தங்களை அறியாமல் நல்ல ஆன்மாக்களாக மாறாமல் இருப்பவர்கள் சிவமாகவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். அவர்கள் சிவமாக மாட்டார்கள். தெளிவு அறியாதார் தீரா பிறப்பே. இப்படி தெளிவின்றி மயங்கி கிடக்கும் இவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற பிறவித்துயரை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டு அதிலிருந்து விடுபடாமல் இருப்பார்கள். எனவே அறியாமை நீங்கி நாம் மனத்தெளிவு பெற வேண்டும் என்பது அத்தியாவசிய தேவை என்கிறார். இதைத்தான் அவர் தெளிவு அறியாதார் சிவனறியார், தெளிவு அறியாதார் ஜீவனுமாகார், தெளிவு அறியாதார் சிவனாக மாட்டார், தெளிவு அறியாதவர் தீரார் பிறப்பே. அறியாமையை நீங்கி மனத்தெளிவு பெறாதவர்கள் சிவப்பரம்பொருளின் உண்மையை உணர முடியாது. இவ்வாறு பரம்பொருள் உண்மையை உணராதவர்கள் தங்களையும் உணரமாட்டார்கள். தங்களை உணராதவர்கள் பிறவி எடுத்ததன் பயனை அறியாமல் நல்ல ஆன்மாக்களாக இருக்க மாட்டார்கள். இவ்வாறு நல்ல ஆன்மாக்களாக இருக்காதவர்கள் சிவமாக முடியாது. இப்படி தெளிவின்றி மயங்கி கிடக்கும் இவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற பிறவித்துறையை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டு அதிலிருந்து விடுபடாமல் இருப்பார்கள் என்று நாம் பிறவித்துயர் நீங்க வேண்டும் என்றால் அறியாமை நீங்கி மனத்தெளிவு பெற்று சிவப்பரம்பொருள் உண்மையை அறிய வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.